ஸ்கூல்ல சொல்லிருக்காங்க. அத இவன் மனோஜ் அங்கிள் கையில நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிருக்கான்.
கூலி போப்பான் தம்பி, ஓவரா நடிப்பு போடாத. உன்னை மாதிரி நானும் வான்.
டேய், எதுக்குடா என் பையன் கையால வாங்கணும்னு சொன்ன? ஏன் வேற யார் கொடுத்தாலும் நீ வாங்க மாட்டியா?
ஊத்து விட்டு ஓட விட்டுருவேன்.
சரிப்பா.
நீ நினைச்சுக்கிறியா நீ? போ.
சாப்பிட்டு அப்புறம் வந்து பேசு.
என்ன பிரச்சனை?
அது மனோஜ் கிட்டயும் பார்லர் மாட்டியும் கிறிஷ் பழக கூடாதுன்னு அம்மா சொல்றாங்கப்பா.
இதே வேலையாத்தான் அலைகிறீங்களாடா?
வேற எங்களுக்கு என்ன சார் வேலை? இது ஒண்ணுதானே வேலை எங்களுக்கு.
சென்னையில தெருக்கு தெரு தெரியுறீங்க.
ஆமா.
ரொம்ப பெருமையா இருக்குடா. ஆமா, இது மட்டும் தான் கொடுப்பாங்களா? காசு எதுவும் கொடுக்க மாட்டாங்களா?
கூட ஒரு அஞ்சு லட்சம்.
காசுன்னு காசு நச்சு அடிக்கிறாங்கப்பா. சை, காசு காசு காசுங்கிறானுங்க. எப்ப பார்த்தாலும் காசு கேக்குறானுங்க.
ஆபீஸ்க்கு போறா, அவ பேக் எடுத்துட்டு போலாம். இவ எந்த ஆபீஸ்க்குடா போறா? இவளுக்கு எதுக்கு பேக்?
ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்னடா முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது அடிச்சுக்கிறீங்க.
ஆபீஸ் போறவங்க மட்டும் தான் பேக் போடணுமா? அப்படி பார்த்தா நீங்க கூட தான் தினமும் பேக் மாட்டிட்டு போறீங்க. நீங்க என்ன கலெக்டர் ஆபீஸ்க்கா போறீங்க?
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
உனக்கு foreign chocolate.
Thank you uncle.
சும்மா நல்லா பார்த்தாலும் பரவாயில்ல, நேத்து தோத்து போயிட்டோமா, திருப்பி பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு எனக்கு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே.
ஆனா கோவால வேற ஏதோ ஒண்ணு ஃபேமஸ்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
போடா போடா, கல் எடுத்து மண்டைய உடைச்சிடும்டா. போயிடுறா போயிடுறா.
பீர்ல ஏதோ பல டைப் இருக்குமாமே.
ஓ, இதுக்கு தான் அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொன்னியா?
ஏன்டா அப்படி பண்றீங்க?
இப்படி பண்றான்.
ஏன்டா ஒரு ந- நட்பா பழகுங்கடா. அதுல ஏன்டா ஒரு ஒரு காரணத்தோடய பழகுடா.
இதெல்லாம் என்ன வாஷ் பண்ணணுமா?
ஆ, அங்கேயே எல்லாம் வாஷ் பண்ணிட்டேன்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
நீ எப்படா பொண்ணுங்க போடுற ஃப்ராக் எல்லாம் போட ஆரம்பிச்ச?
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா அலாட்டாய்.
நான் ஏன் அதெல்லாம் போட போறேன்? அது Dress மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது நீத்துவோட தான் இருக்கும்.
இது நல்லா இல்ல. டேய்
சரி, அடி வாங்கிட்டு வா, அடி வா.
யாரடா சொல்ற?
டாடி, என்ன ஸ்கூல்ல டிராப் பண்றீங்களா?
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
கிரீஸ் வா.
தாத்தா.
எதுக்குப்பா மனோஜ டாடின்னு கூப்பிட்ட?
அது இவனுக்கு வந்து நான் சொல்லி ஆகணும் மச்சான்.
இல்ல வேணாம், இல்ல வேணாம் வேணாம்.
இல்ல, நான் சொல்லு.
யார் கூப்பிட சொன்னது?
சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.